அல்லேலூயா. அந்த மனுஷன் பார்த்தீங்களா, வயசான மனுஷன். அது என்னைக்கோ நாளைக்கு ஒன்று இருக்குன்னா நினைக்கல. அதான் ஆளுகை செய்கிறவனுக்கு மற்றவனுடைய வேல்யூ தெரியும். A leader should know the value of another man. ஜனத்தினுடைய மதிப்பு என்னன்னு தெரியணும். அது தெரியாதவன் தலைவனாக இருக்க முடியாது. எவனா அப்பா ஏற்படுத்தி விட்டதை சிங்காசனம் ஏறி உக்காந்தானா பொத்துன்னு தான் விழுவான் கொஞ்ச நாளில். மனுஷனுடைய மதிப்பு தெரிய கர்த்தர் கிருபை செய்வார். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தெரிந்து கொள்ளுங்க. ஆபிரகாமுக்கு நட்பே இல்லை, உறவும் கிடையாது. சாரா அம்மையார் மட்டும்தான் உறவு. என் சொந்த ஜனத்திலே என் பிள்ளைய கூட கொண்டு போகாதேன்றார். பிள்ளைகளை கையோடு வைத்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகளை ஆறு வருஷத்தில் விடுறதில்லை ஆபிரகாம். அதாவது ஈசாக்கை சொல்கிறேன். பிள்ளை பிள்ளைன்றது சாப்பாடு போட்டு வளர்க்குறது மட்டும் இல்லை, அந்த பிள்ளை எப்பொழுதும் கண்காணிப்புள்ளே வைத்து கொண்டிருக்கணும். யார் இடத்துல விடவும் கூடாது என்பதற்கு ஆபிரகாமுடைய எடுத்துக்காட்டு. அதோடு கூட அல்லாமல் இந்த இடத்துல என்ன சொல்ல வருகிறது, கர்த்தர் கூட இருந்தாலும் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆனால் இந்த